உறவுகளுக்கு அன்பு வணக்கம். மத்திய கிழக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான யுத்த பதட்டமானது ஒவ்வொரு மணி நேரமும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மணி நேரமும் உலகத்திற்கு அச்சுறுத்தலான நிமிடங்களாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேலுக்கு வழங்கிய அந்த பதிலானது மரண அடியாக விழுந்திருக்கின்றது என்பதுதான் இந்த வாரம் முழுவதுமாக உலகின் பிரதான அனைத்து செய்தித்தளங்களும் பிரதான ஊடகங்களும் பேசுகின்ற ஒரு விஷயம். இஸ்ரேல் இதை எதிர்பார்க்கவில்லை என்பது. ஆனால் நான் கூறுகின்றேன், இஸ்ரேல் இதை எதிர்பார்த்து தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைத்தது. காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலை பின்னால் இருந்து இயக்கிறவர்களுடைய அந்த சக்தியை வைத்து தான் இஸ்ரேல் இந்த காரியத்திற்கு இறங்கியது. இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த காணொலியிலே நாங்கள் பேச போகின்றோம். என்னென்று சொன்னால், ஈரான் என்ற தேசத்திற்கும் இந்த மேற்குலக நாடுகளுக்கும் இருக்கின்ற பிரச்சனை என்ன, இஸ்ரேல் இதில் ஏன் தலையிட வேண்டும், இப்பொழுது எந்தவித, அதாவது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலே எந்தவித ஒரு பதட்டமான சூழ்நிலையும் ஒரு ரீசன்ட் டேஸா ஒரு ஒரு கிழமையோ அல்லது ஒரு மாத காலமாகவோ எதுவுமே இருக்கவில்லை. திடீரென இஸ்ரேல் முந்திக் கொண்டு ஈரானை தாக்குவதற்கான காரணம் என்ன? நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. மதம் பிளஸ் வரலாறு சார்ந்த பல காரணங்கள் இருக்கின்றது. மேற்கத்திய நாடுகளின் ஆதிக்கவாதம் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. இது பெரிய ஒரு விஷயம். முடிந்த அளவு சுருக்கமாகவும் விவரமாகவும் பேசலாம். இது உங்கள் Chandranreveals. என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்திருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்த என்னுடைய நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓகே, கடந்த பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா ஈரான் இரண்டு நாடுகளும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேச்சுவார்த்தையை ஒழுங்கு செய்திருந்த பொழுதுதான் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் ஈரானின் மீது தாக்குதலை மேற்கொள்கின்றது. இதிலே நட்டான்சா அணு நிலையம், இஸ்பான் அணு ஆராய்ச்சி நிலையம், சில அணு விஞ்ஞானிகள், இராணுவ பிரதானிகள் என பலர் கொல்லப்படுகின்றார்கள். இதை ஈரான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. உடனே பதிலடி வழங்கிய ஈரான் இஸ்ரேலுடைய மைய பகுதியான தலைநகரான டெல் அவிவையே நேரடியாக தாக்கியது. டெல் அவிவ் தாக்கப்படும் என்பது இஸ்ரேல் கனவிலும் கூட நினைத்து பார்த்திருக்காது. ஏன் என்று சொன்னால், இஸ்ரேலுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அந்த அளவு அதாவது டெக்னிக்கலி இம்ப்ரூவ் ஆனது. இதை உலக நாடுகள் அனைத்துமே பல வருஷமாக நம்பிக்கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலுடைய இஸ்ரேலை எந்த ஒரு நாடும் தாக்க முடியாது, இஸ்ரேலுடைய வான்பரப்புக்குள்ளே யாருடைய ஏவுகணைகளும் உட்செலுத்த முடியாது அப்படின்ற ஒரு ஒரு பிம்பம் இருந்தது. அந்த பிம்பத்தை உடைத்து ஈரானுடைய பாலிஸ்டிக் மிசைல்ஸ் இஸ்ரேல் இஸ்ரேலுடைய மைய பகுதியை சென்று தாக்குகிறது. இன்று, அதாவது ஆறாவது நாள், சொராக் எனப்படுகின்ற ஒரு ஹாஸ்பிட்டலை, வைத்தியசாலையை தாக்கி இருக்கின்றது ஈரானிய ஏவுகணைகள். இந்த ஹாஸ்பிட்டல் இஸ்ரேலிய ராணுவ வீரர்களுக்கு சிகிச்சை வழங்குகின்ற ஒரு ஹாஸ்பிட்டலாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ எனிவே, இதுவரை இஸ்ரேலிலே, அதாவது இஸ்ரேலிய தரப்பின் கூற்றின்படி சுமார் இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இருநூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாகவும் கூறுகின்றது. ஈரான் கூறுகின்றது சுமார் எங்களுடைய தரப்பிலே இருநூற்றி நாற்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் பொதுமக்கள் என்ற ஒரு விஷயத்தினை கூறுகின்றது. ஆனால் அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு மனித உரிமைகள் ஆணைக்குழு கூறுகின்றது ஈரானிலே சுமார் அறுநூற்றி நாற்பது பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு விஷயத்தை தெரிவித்திருக்கின்றது. ஓகே, இந்த அதாவது திங்கட்கிழமை இரண்டு நாட்களுக்கு பின்னர் டெஹ்ரான் வான்பரப்பு எங்களுக்கு சொந்தமானது, டெஹ்ரானை நாங்கள் அழித்து ஒழிக்கப் போகின்றோம் என்ற ரீதியிலே இஸ்ரேல் கூறும் பொழுது அயத்துல்லா அலி கமேனி ஈரானுடைய மத தலைவர் கூறுகின்றார், எங்களுடைய பொதுமக்கள் இருநூறுக்கும் அதிகமானோர் இப்பொழுது கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சோ இதனுடைய விளைவினை யூதர்கள் மிக கடுமையாக சந்திக்கவிருக்கும். இஸ்ரேலுக்கு உதவி வழங்குவதாக கூறி எந்த நாடுகள் குறுக்கே வந்தாலும் அவர்களுடைய எந்த ஒரு கப்பலும் சர்வதேசத்தின் செங்கடல் எல்லையை தாண்டாது அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட்டை விடும் பொழுது கொஞ்சம் ஆரம்பத்திலே அனைத்து நாடுகளும், அதாவது அமெரிக்கா கூட கொஞ்சம் சைலண்ட் ஆகிவிட்டது. ஓகே, ஏனென்றால் ஈரான் எந்த நேரத்தில் எது செய்யும் என்று அமெரிக்காவும் அமெரிக்காவுக்கும் தெரியும் ஈரானை பற்றி. சோ டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், இது இஸ்ரேலுடைய தன்னிச்சையான ஒரு முடிவு, இதில் நாங்கள் சம்பந்தப்படவில்லை அப்படின்னு சொல்லி. பட் நிலைமை கட்டுக்கடங்காமல் போக ரெண்டு நாடுகளுமே பரஸ்பரம் மாறி மாறி ஏவுகணைகளாலே தங்களை அடித்துக் கொள்கின்றன, அழித்துக் கொள்கின்றன. ஒரு ரெண்டு நாட்களிலே டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிக்கையினை விடுகின்றார். அதாவது செவ்வாய்க்கிழமை ஆயத்துல்லா அலி கமேனி எங்கே இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும், அவரை இலகுவாக நாங்கள் எங்களால் கொல்லலாம், ஆனால் அது அல்ல எங்களுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இஸ்ரேல் பக்கம் சார்ந்து பேசும் பொழுது ஆயத்துல்லா அலி கமேனி கொதித்து விடுகின்றார். அவர் கூறுகின்றார், இஸ்ரேலுடைய இஸ்ரேலோடு அமெரிக்கா சேர்ந்தால் நீங்க ஸ்டாண்ட் பை ஒரு ஐயாயிரம் ஐம்பதாயிரம் சவப்பட்டியாவது செய்து கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்களுடைய பாதுகாப்பு தளங்கள் அனைத்துமே எங்களை சுற்றி தான் இருக்கின்றது. ஸோ ஒரு நொடியிலே உங்களது பாதுகாப்பு தளங்கள் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்னும் ஒரு கடுமையான ஸ்டேட்மெண்ட்டை ஆயத்துல்லா அலி கமேனி கூறுகின்றார். ஓகே, இதனைத் தொடர்ந்து ஈரானுடைய நட்பு நாடுகளான புட்டின் கூறுகின்றார், ஈரான் தன்னுடைய அணுசக்தி திட்டத்தினை அமைதிக்காக செயல்படுத்த வேண்டும், அதே நேரம் யூதர்களுடைய தேசமும் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லுகின்றார். ஆனால் இன்னும் ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக அவர் சொல்லுகின்றார், ஆயத்துல்லா அலி கமேனி மீது கை வைப்பதற்கு யாருக்குமே உரிமை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை கூறுகின்றார். ஓகே, இன்னும் ஒரு யுஎஸ்னுடைய நட்பு நாடான பிரான்ஸ் கூறுகின்றது, நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தோடு சேர்ந்து இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே சமாதான பேச்சுவார்த்தையை கொண்டு வருவதற்கு நாங்கள் முனைப்பாக செயல்படவிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி கூறினார். ஆனால் பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய நாடுகள் அனைத்துமே மத்திய கிழக்கின் தங்களுடைய அந்த பவுண்டரிஸ்லே இப்பொழுது ஆயுத தளபாடங்களை நகர்த்தி தான் வைத்திருக்கின்றது. மறுபுறம் சீனாவிலிருந்து ரஷ்யா, மன்னிக்கவும், ஈரானிற்கு ரெண்டு விமானங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. வடகொரிய வெளிவிவகார அமைச்சர் ரஷ்ய அதிபரை சந்தித்திருக்கின்றார். இவ்வாறு இந்த அதாவது அதாவது ஏழாவது ஆறாவது ஏழாவது நாளாகும் பொழுது இந்த ஒரு இஸ்ரேல் ஈரானுடைய பதற்ற நிலையானது இவ்வாறான ஒரு நிலையினை எட்டியிருக்கின்றது. ஓகே, அட்டம்ஸ் ஃபார் பீஸ், அதாவது அணுசக்தியை அமைதிக்காக பயன்படுத்துவோம் என்ற ஒரு கருப்பொருளை அப்பொழுது இருந்த அமெரிக்க அதிபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே எய்ன்ஸ்ஹோவர் கொண்டு வருகின்றார். இந்த அணுசக்தி பயன்பாட்டை உலக அமைதிக்காகவும் உலகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் நாங்கள் பயன்படுத்துவோம். அந்த ஒரு குறிக்கோளிலே மின்சார தயாரிப்பு, மருத்துவ தயாரிப்பு, விவசாய வேளாண்மை மேம்பாடு, இந்த விஷயங்களுக்கான முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலையை நாங்கள் உலகத்திலே கொண்டு வருவோம். இந்த அணுசக்தி மூலமாக ஒரு விஞ்ஞான வளர்ச்சியை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்ற ரீதியிலே ஒரு கருத்தினை கூற, அதற்காக ஒரு இயக்கமும் மையமும் ஆரம்பிக்கப்படுகின்றது. International Atom Energy Agency I A E A என்ற ஒரு இயக்கமும் ஆரம்பிக்கப்படுகின்றது. இதிலே சில நாடுகள் இணைந்து கொள்கின்றது. அமெரிக்கா தன்னிடம் இருந்த அணுசக்தி அந்த அறிவினை கொடுக்கின்றது, சில இயந்திரங்களை கொடுக்கின்றது. இதிலே ஈரானும் இணைந்து கொள்கின்றது. அந்த காலப்பகுதியிலே ஈரானை ஆட்சி செய்கின்ற செய்தது அந்த மன்னர் வம்சத்திலே இறுதி மன்னரான முகமது ரிஷா பஹல்வி என்ற அந்த மன்னர் தான் ஆண்டு கொண்டிருக்கின்றார். இவர் அமெரிக்காவோடு நட்பை பேணி வந்த ஒரு மன்னர். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து எழுபத்து ஒன்பது காலப்பகுதி வரை ஈரான் இந்த ஒரு திட்டத்திலே இணைந்து செயல்பட்ட ஒரு நாடாகத்தான் இருந்தது. ஓகே, இன்னும் சொல்ல போனால் ஈரானிலே அணு செறிவு, அதாவது யுரேனிய செறிவுக்கான அந்த மூலங்களை வழங்கி அந்த விஷயத்தை ஈரானிலே ஆரம்பித்ததே அமெரிக்கா தான். ஓகே, பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஒன்பதில் தான் இந்த இஸ்லாமிய புரட்சி என்பது ஈரானிலே ஆரம்பிக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற ஆயத்துல்லா அலி கமேனி என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே தான் இந்த தலைமை பதவிக்கு வருகின்றார். இந்த இஸ்லாமிய புரட்சி வந்த காலத்திலிருந்து இவர்கள் தெரிவிக்கின்ற ஒரு கருத்து, அதாவது இதில் உண்மையும் இருக்கின்றது, அமெரிக்கா அணு ஆயுத உற்பத்திக்காக இந்த விஷயத்தை அதாவது மறைமுகமாக செய்துவிட்டு சுமார் மேலோட்டமாக மற்ற நாடுகளை நாங்கள் அமைதிக்கான ஒரு விஷயத்துக்காக இதை பயன்படுத்துவோம் என்ற ரீதியிலே அனைவரையும் விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றது.
அமெரிக்காவினால் அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்றால் ஈரானினாலும் அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்ய முடியும். இதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. உண்மையிலேயே இந்த ஒரு திட்டத்தை அமெரிக்கா கொண்டு வரும் பொழுது இதுல ரெண்டு விஷயமும் இருக்கின்றது. நன்மைக்கான பயன்பாடும் இருக்கின்றது. அதே நேரம் இந்த யுரேனியம் மூலமாக அணு ஆயுத உற்பத்தியை அமெரிக்கா எவ்வாறாவது மேற்கொள்ள வேண்டும். அதற்கு அதாவது எப்பொழுதுமே திரைமறைவிலிருந்து இதை செய்ய முடியாது. உலக நாடுகளுக்கு எப்பொழுதுமே தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், எதிர்ப்பு கிளம்பும். சோ ஒரு நன்மையான ஒரு விஷயத்தை ஆரம்பித்து விட்டு அந்த ஒரு திரைமறைவிலே இந்த ஒரு விஷயத்தை செலுத்தலாம் அப்படின்றதுதான் அமெரிக்காவின் உண்மையான நோக்கம். இதிலே அமெரிக்கா எப்பவுமே ஈரான் இஸ்ரேலின் பக்கம் சார்ந்திருப்பதற்கான காரணம் ஒன்று இருக்கின்றது. இரண்டாம் உலக போராக இருக்கட்டும், அந்த அல்லது அமெரிக்காவினுடைய ஒரு வளர்ச்சியாக இருக்கட்டும், அமெரிக்கா ஒரு மேலாதிக்கம் ஓங்குவதற்கு காரணமாக இருந்த அந்த கண்டுபிடிப்புகள், இயந்திரங்கள், விஞ்ஞான முன்னேற்றங்கள் அனைத்திலுமே யூதர்களுடைய பங்களிப்பு தான் அதிகமாக இருக்கின்றது. அதனால் தான் இன்னுமே அமெரிக்கா இந்த யூதர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. ஓகே, மீண்டும் ரெண்டாயிரத்து பதினைந்துல இந்த அணுசக்தி உடன்படிக்கை தொடர்பாக America, China, Russia, France, German போன்ற நாடுகளோடு ரெண்டாயிரத்தி பதினைந்திலே மீண்டும் ஈரான் இணைந்து கொள்கின்றது. ஒரு பேச்சுவார்த்தை நடக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே அதை குழப்பும் விதமாக ட்ரம்ப் அதிலிருந்து வெளியேறுகின்றார். வெளியேறிய பின்னர் மீண்டும் அந்த ஈரான் அமெரிக்காவுக்கு இடையிலான பதட்டமான சூழ்நிலை மீண்டும் நிலவ ஆரம்பித்து விட்டது. இந்த நிலையில் தான் கடந்த பதிமூன்றாம் தேதி இந்த ஐஏஇஏ அமைப்பு கூறுகின்றது, ஈரான் இன்னுமே நம்ப தகுந்த எந்த ஒரு தகவலையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளவில்லை, இந்த உடன்படிக்கைக்குள் ஈரான் வர வேண்டும், அணுசக்தியை அமைதியாகத்தான் பயன்படுத்துகிறோம் என்ற ஒரு அந்த இடத்துக்கு வர வேண்டும், இல்லை என்று சொன்னால் இது உலகுக்கு அச்சுறுத்தலாக மாறும் என்ற ரீதியிலே அந்த அறிக்கை வெளிவரும் பொழுதுதான் அமெரிக்கா ஈரானோடு அந்த பேச்சுவார்த்தையையும் ஒழுங்கு செய்திருந்தது ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி. இந்த ரெண்டு நிகழ்விற்கும் இடையில் தான் பதினான்காம் தேதி இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை தொடுக்கின்றது. இதற்கு காரணம் உண்மையிலேயே அதாவது ஈரானின் அணு ஆயுத வளர்ச்சிக்கு பயந்து இஸ்ரேலுக்கு அது ஒரு பாதகமாக மாறும், இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்கு ஒரு பாதகமாக மாறும் என்ற ரீதியில் தான் இஸ்ரேல் தாக்குதலை தொடுத்ததா, அல்லது அமெரிக்கா திரைமறைவில் இருந்து கொண்டு நீ முன்னால் சென்று அடி, பின்னால் வர்ற விஷயங்களை நான் பார்த்து கொள்கின்றேன் என்ற ரீதியிலே இதில் சூட்சுமமாக செயல்பட்டதா என்ற ரெண்டு விஷயங்கள் இங்கே இருக்கின்றது. ஓகே, இது இவ்வாறு இருக்கும் பொழுது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலிருந்து இப்போது வரை நிலவுகின்ற இந்த அயத்துல்லா அலி கமேனியினுடைய இஸ்லாமிய அந்த அரசின் செயல்பாடுகள் மக்களை மக்கள் மனதை வென்றிருக்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக பாதி okay, fifty percent okay, fifty percent okay இல்லை என்ற ஒரு செயல் ஒரு விஷயம் தான் அங்கே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அண்மை காலங்களில் கூட ஈரானிலே ஹிஜாப் அணிவதற்கு எதிரான பல ஆர்ப்பாட்டங்கள் நடந்து பலர் அந்த இராணுவத்தினரால் கொல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவங்கள் இருக்கின்றன. இதற்கு மேலதிகமாக ஈரானிலே பொருளாதார வளர்ச்சி என்பது ஜிபிடி குரோத் என்பது மிக மிக ஒரு வருடமும் குறைந்து கொண்டு செல்கின்றது. நாட்டை விட்டு வெளியேறுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு நிலையில் தான் ஈரான் ஈரானுடைய அந்த மக்கள் வாழ்க்கை தரம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. சோ இந்த எல்லா விஷயத்தையும் பார்த்துவிட்டு அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இருக்கிற பிரச்சனை, ஈரானிலே உள்நாட்டு அதாவது இஸ்லாமிய அரசுக்கு எதிரான உள்நாட்டு எதிர்ப்பு, இது ஒரு பிரச்சனை. அடுத்த விஷயம், இஸ்ரேலுக்கு தனிப்பட்ட ரீதியிலே மத்திய கிழக்கிலே ஈரான் அணு ஆயுதத்தை கையில் எடுத்து விட்டால் இஸ்ரேல் கட்டாயம் அடங்கி போகத்தான் வரும், அந்த ஒரு நிலைமை இருக்கின்றது. ஏனால் இஸ்ரேலியர்கள் மீள குடியேறிய பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே மீண்டும் அந்த இஸ்லாமிய நாடுகளோடு ஒரு யுத்தம் நடக்கின்றது, ஒரு ஏழு நாள் போர். அதிலே இஸ்ரேல் வெல்லுகின்றது. வென்ற பின்னர் அண்டை நாடுகளான லெபனான், எகிப்து, ஜோர்டான் இந்த நாடுகள் இன்னும் நட்புறவை பேணுகின்றன. சில வர்த்தக ரீதியாக சவுதி, கட்டார், துபாய் போன்ற நாடுகள் கூட இன்னும் சரியான ஒரு உறவிலே தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஈரான் மட்டும்தான் இங்கே பிரச்சனையாக இருக்கின்றது. ஸோ ஈரான் ஈரானை கட்டுப்படுத்தி ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இஸ்ரேலுக்கு இருக்கின்றது. பட் இது ஒரு ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கின்ற ரெண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கிற பிரச்சனை. அதனால் இலகுவில் இதை செய்ய முடியாது. இதிலே ஈரான் ஏற்கனவே வைத்திருக்கின்ற, அதாவது போட்டு வந்த திட்டம் தான் சில ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸை வைத்திருக்கின்றது இஸ்ரேலுக்கு எதிராக. அந்த ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் தான் ஹமாஸ் என்ற ஆயுத குழுவாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லா என்ற அமைப்பாக இருக்கட்டும், ஹவுதி என்ற அமைப்பாக இருக்கட்டும், இந்த அனைத்து ஆயுத படைகளுக்கும் ஆயுதங்களை வழங்கி செழுமைப்படுத்துவது இந்த ஈரான் அரசு தான். ஏனென்றால் இவர்களுக்கு நேரடியாக இஸ்ரேலை தாக்கலாம், ஈரான் அதாவது தரை ரீதியாகவோ கடல் ரீதியாகவோ தாக்க முடியாவிட்டாலும் இந்த அமைப்புகளை கொண்டு நேரடியாக தாக்கலாம். அந்த ஒரு நிலை இஸ்ரேலுக்கு இல்லை. ஓகே, அதனால் தான் இந்த காசா யுத்தத்திலே ஹமாஸுக்கு ஹிஸ்புல்லா கை கொடுக்க அது ஈரான் தான் காரணம். ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரையும் இஸ்ரேல் கொள்கின்றது. அதன் பின்னர் தான் ஈரான் அந்த இஸ்ரேல் மீது ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்துகின்றது. அந்த விஷயம் அவ்வாறு கொஞ்சம் சுமூகமான நிலையை எட்ட மீண்டும் இஸ்ரேல் அதை ஒரு காரணமாக வைத்து இந்த ஒரு போரை தொடங்கி இருக்கின்றது. உண்மையில் இது எங்கு சென்று முடியும் என்று யாருக்கும் தெரியாது.
இந்த மத ரீதியான காரணம் என்று பார்க்கும் பொழுது அவர்களுடைய எஞ்சி இருக்கின்ற அந்த வெஸ்டர்ன் வால் என்ற மதில் சுவர் தான் இரண்டாவது இடிக்கப்பட்ட ஆலயத்தினுடைய எஞ்சிய பகுதி. சோ அந்த இடத்திலே ஆலயத்தை மீண்டும் கட்ட வேண்டும் என்பது தான் அவர்களுடைய அந்த இஸ்ரேலியர்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த கட்ட வேண்டிய இடத்தில் தான் தற்பொழுது அல்ல அல் அக்ஸா மசூதி இருக்கின்றது என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. சோ அதற்கான ஒரு முடிவினையும் எட்ட வேண்டும் என்பதுதான் இங்கே மதம் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. ஓகே, சோ அந்த ஆதிக்கவாதம், மதம் சார்ந்த பிரச்சனை, அது அத்தனையும் ஒன்று சேர்த்துதான் இந்த மத்திய கிழக்கு யுத்தம் என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. ஈரான் தரப்பிலிருந்தும் நிச்சயமாக ஈரான் தன்னை தன்னுடைய ஆயுத வளர்ச்சி, தன்னுடைய ஆயுத செயல்பாடுகளை அனைத்தும் இந்த ஆயுத குழுக்களை வைத்துதான் செய்து கொண்டிருக்கின்றது என்ற ஒரு விஷயமும் இங்கே ஈரான் பக்கம் பேச வேண்டிய ஒரு விஷயம். இது எவ்வாறு இருந்தாலும் இஸ்ரேல் மக்களும் இன்று அனாதைகளாக இருக்கின்றார்கள், ஈரான் மக்களும் இன்று அனாதைகளாக இருக்கின்றார்கள், வீட்டற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த யுத்தம் என்பது இரு சாராருமே வெறுக்கின்ற ஒரு விஷயம். ஆனால் இந்த ஈரானிய அரசியல் தலைவர்களும் இஸ்ரேலிய அரசியல் தலைவர்களும் உலக நாட்டு அரசியல் தலைவர்களும் தான் இதை ஆதரிக்கின்றார்கள். பட் மக்கள் இதை, நான் உட்பட நீங்கள் உட்பட அனைவருமே இதை வெறுக்கின்றவர்களாகத்தான் இருக்கின்றோம். சோ யுத்தம், ஆதிக்கவாதம், மதம், இது எல்லாத்தையும் புறம் தள்ளிவிட்டு மனிதம் என்ற ஒரு விஷயத்தோடு மாத்திரம் நாங்கள் இணைந்திருப்போம். சந்திக்கின்றேன் மீண்டும் இது போன்ற இன்னும் ஒரு பயனுள்ள காணொலியோடு. அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.